K B K king kitchen channel. பெரிய வெங்காயம், இதை சாம்பார் வெங்காயம் என்று அழைக்கப்படும். நமது அன்றாட சமையலில் முக்கியமானது மட்டுமல்லாமல் உடல் நலத்திற்கும் பல நன்மைகள் கொண்டது. பெரிய வெங்காயத்தின் நன்மைகளை பார்ப்போம். உடல் ஆரோக்கியத்துக்கு இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. வெங்காயத்தில் உள்ள பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை சமநிலையில் வைத்திருக்க உதவுகிறது. இதில் சல்ஃபர் உள்ளதால் இரத்தத்தை சுத்தப்படுத்துகிறது. வெங்காயத்தில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதால் ஜீரணத்தை மேம்படுத்துகிறது. வயிற்று எரிச்சல் குறைக்கும், குளிர்ச்சித்தன்மை கொண்டது. விட்டமின் சி நிறைந்ததால் உடலில் பாதுகாப்பு சக்தியை உயர்த்துகிறது. ஆன்டி ஆக்சிடென்ட் இருப்பதால் புற்றுநோய் செல்களின் எண்ணிக்கை அதிகரிக்கிறது. சளி இருமலை குறைக்கிறது. பச்சை வெங்காயம் சாப்பிட்டால் சளி கரையும். ஆனால் சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்க வேணாம். காது வலிக்கு வெங்காயச்சாறு துளியிட்டால் பழைய முறையில் காது வலி குறையும். தோல் நலம், புண் காயம் ஆறுறதுக்கு வெங்காயத்தை பயன்படுத்துவாங்க. வெங்காயத்தில் ஃப்ளேவோனாய்ட்ஸ் மற்றும் குவெர்செட்டின் உள்ளது. இது இரத்த நாளங்களை சுத்தமாக வைத்துக்கொண்டு நம்முடைய இதயத்தை பாதுகாக்கிறது. கெட்ட கொழுப்பு எல்டிஎல்லை குறைத்து நல்ல கொழுப்பு ஹெச்டிஎல்லை அதிகரிக்க உதவுகிறது. அடிக்கடி வெங்காயம் சாப்பிடும் பழக்கம் இருந்தால் இதய அடைப்பு, பக்கவாதம் ஆபத்திலிருந்து குறையும். வெங்காயத்தில் உள்ள சல்ஃபர் இரத்தத்தை மெலிதாக்கி சீராக சுழல உதவுகிறது. இரத்த அழுத்தம் கட்டுப்படுத்தும். சிறுநீரக ஆரோக்கியத்திற்கும் ரொம்பவே நல்லது. இரத்த சோகை உள்ளவர்கள் வெங்காயத்துடன் இரும்புச்சத்து அதிகமுள்ள உணவு சாப்பிட்டால் உடல் சத்துக்களையே எளிதில் அப்சர்வ் பண்ணுது. ஜீரணத்துக்காக வெங்காயத்தில் உள்ள நார்ச்சத்து குடல் இயக்கத்தை சீராக வைத்துக்கொள்கிறது. வயிற்று வலி, வயிற்று எரிச்சல், மலச்சிக்கல் ஆகியவற்றையே குறைக்கும். விட்டமின் சி அதிகம் இருப்பதால் சளி, காய்ச்சல் போன்றவற்றிலிருந்து நம்மளை அதிகமாக பாதுகாக்கப்படுகிறது. இதில் அதிகமாக ப்ரோபயோட்டிக்ஸ் நிறைந்ததால் குடலிலுள்ள நல்ல பாக்டீரியாக்களையே வளர்க்கிறது. இதில் விட்டமின் ஏ, சல்ஃபர் கண் பார்வையை பாதுகாக்குகிறது. கால்சியம், பாஸ்பரஸ் உள்ளதால் எலும்புகளையே வலுப்படுத்துகிறது. பாரம்பரிய முறையில் காது வலிக்கு சுட வைத்தெடுத்த வெங்காயச்சாறு ஒரு சொட்டு ஊற்றுனீங்கன்னா காது வலி குறையும். சளி இருமலுக்கு வெங்காயச்சாறு தேன் கலந்து குடித்தால் சளி கரைகிறது. அந்த காலத்தில் கை காலில் லைட்டாக புண்ணு இருந்துச்சுன்னா பச்சை வெங்காயத்தை அரைச்சி தடவினால் புண் வந்து விரைவில் ஆறும். வயிற்று புண்ணுக்காக வெங்காயத்தில் சேர்த்த தயிர் சாப்பிட்டால் குளிர்ச்சி தரும்.
வெங்காயம் அதிகமாக சாப்பிட்டால் வயிற்று எரிச்சல், வாயு, கசப்பு ஏற்படலாம். இரத்தத்தை மெலிதாக்கும் தன்மை இருப்பதால் இது அதிகமாகவும் நம்ம வெங்காயத்தை எடுத்துக்கவும் கூடாது. அதனால் பெரிய வெங்காயத்தை அன்றாட உணவில் சிறிதளவு சேர்த்தால் மருத்துவம் போல செயல்படும்.
நம்ம வெங்காயம் கட் பண்ணும்போது எதற்காக கண்ணீர் வருவதென்று பார்ப்போம். வெங்காயத்தில் இருக்கும் செல்கள் உடைந்து விடுகின்றன. அந்த செல்களில் இருக்கும் சல்ஃபர் காம்பவுண்டு வெளியேறுகின்றன. அவை லாக்ரிமேட்டரி ஃபேக்டர்ஸ் சிந்தேஸ் என்னும் என்சைமுடன் சேர்ந்து சின் புரோபனேத்தியல் எக்ஸ் ஆக்சைடு என்னும் வாயுவை உருவாக்குகின்றன.
இந்த வாயு கண்களில் செல்வதனால் கண் நீர்க்கோளில் டியர் கிளாண்ட் எரிச்சல் உண்டாகிறது. உடல் அதை தணிக்க கண்ணீர் சுரக்கும். இதனால் வெங்காயம் நறுக்கும் போது கண்ணீர் வருகிறது. நமக்கே தெரியும், புதிய வெங்காயம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற ஆனியனு அதிகமாக சல்ஃபர் இருக்கும். வெப்பமான அறையில் வெட்டினால் வாயு விரைவாக காற்றில் கலக்கும். கத்தி கூர்மை இல்லாமல் இருந்தால் கூட செல்கள் அதிகம் உடையும், வாயு அதிகம் வெளியேறும். இதனால் அதிகமாக நமக்கு கண்ணில் கண்ணீர் வருவது தெரியும். இதை தவிர்க்க சில வழிமுறைகளை பார்ப்போம். வெங்காயத்தை ஃப்ரிட்ஜில் வைத்து குளிர்ச்சியாக்கி வெட்டினால் வாயு குறைவாக வரும். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, கூர்மையான கத்தியை பயன்படுத்தினால் செல்கள் குறைவாக உடையும். வெட்டும்போது தண்ணீரில் அருகில் வைத்தால் அந்த வாயு தண்ணீரில் கரைந்து விடும். நிறைய பேர் நிறைய டிப்ஸு சொல்லுவாங்க. நான் என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். வெங்காயம் கட் பண்ணும்போது நீங்கள் பேசிகிட்டே கட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கண்ணில் தண்ணி வராது. இன்னொரு விஷயம், கண்ணை வந்து இமைக்கக்கூடாது. நீங்கள் இமைச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக கண்ணீர் வரும். இன்னொன்று, இன்னொரு சூப்பரான விஷயம் என்னன்னா, வெங்காயம் கட் பண்ணும்போது ஃபேனை போட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு கண்ணில் தண்ணி வராது, மற்றவங்களுக்கு கண்ணில் வந்து தண்ணி வரும். அது ஒரு நல்ல ஒரு ஐடியாவாக இருக்குது. வேணுந்தா ஃபாலோ பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வெங்காயத்தை பற்றி நிறைய தகவல் தெரிஞ்சுக்கிட்டோம். இன்றைக்கி வெங்காய பக்கோடா செய்கிறோம். வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பூண்டு பூண்டே பச்சை மிளகாயும் இடித்து வச்சுக்கோங்க. போண்டா மிக்ஸு மாவில் இதை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெயில் போட்டு எடுத்துக்கோங்க. சூடான வெங்காய பக்கோடா ரெடி. நல்லா டேஸ்டியாக இருக்கும். சூடாக தான் சாப்பிட்ணும். ஆறிடுச்சுன்னா கொஞ்சம் நமந்துடுது. அதனால் நீங்கள் சூடாகவே நீங்கள் சாப்பிடுங்க. செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். ஓகே, thank you. சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you viewers.